தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். குறிப்பா நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, சார் நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண தயார், இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண தயார், நான் எந்த ஸ்கீம்லலாம் நான் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது எஸ்ஐபி வந்து பண்ணலாம். அதே மாதிரி சார் இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நான் ரிட்டையர் ஆக போறேன், எனக்கு இவ்வளோ ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் தேவைப்படுது, அப்போ நான் எந்த மாதிரியான ஸ்கீம்ல வந்து நான் எவ்வளோ தொகை போட்டால் எனக்கு எஸ்டபிள்யூபி மூலமாக ஒரு பென்ஷன் மாதிரியான இதை வந்து எடுத்துக்கலாம், அதுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் கடன் எங்களுக்கு இருக்கு சார், எப்படி நான் இந்த ஒரு ஹோம் லோனையோ ஒரு பர்சனல் லோனையோ சீக்கிரமா அடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். Nanayam Vikatan ல நீங்க கேட்டுக்கிட்டு இருந்த அதே கேள்விகளை இப்போ ஒரு வீடியோ மூலமாக நாங்க உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா உங்களுடைய பேரு, உங்களுடைய வயது, உங்களுடைய ஊரு, நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா அது எவ்வளவு கடன், எத்தனை வருஷத்துல நீங்க கட்டி முடிக்கணும், அதே மாதிரி நீங்க முதலீடு செய்ய தயாராக இருந்தீங்கன்னா மாசம் மாசம் எவ்வளவு முதலீடு செய்ய தயார், இல்லைன்னா லம்பா என்கிட்ட வந்து ஒரு பணம் இருக்கு அப்படின்னா அது எவ்வளோ நீங்க வச்சிருக்கீங்க, இதை எத்தனை ஆண்டுகளுக்கு முதலீடு செய்ய தயார், உங்களால எவ்வளவுக்கு எவ்வளோ தகவல்கள் கொடுக்க முடியுமோ அதை nine six double zero two nine six double zero one அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பலாம். அதே மாதிரி கீழே ஒரு ஃபார்மும் நாங்கள் வந்து வச்சிருக்கோம். அந்த கூகுள் ஃபார்ம்ஸ்லேயே உங்களுடைய சுய விவரங்களையும் இந்த நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயாரா இருக்கக்கூடிய அந்த விவரங்களையும் நீங்க வந்து கண்டிப்பா அனுப்பலாம். உங்களுடைய கேள்விகள் எங்களுடைய நிபுணர்கள் பரிசீலிச்சதுக்கு அப்புறமாட்டி இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு அதற்கான ஆன்சரை நாங்க வந்து எடுத்து சொல்வோம். ஸோ நோ ஃபர்தர் அடோ, இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சுரேஷ் பார்த்தசாரதி சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், வாங்க. இதில் நல்லா இருக்கேன்.
ஸோ சார் எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, மார்க்கெட் அப் அண்ட் டவுன் எப்பயும் ஓடிட்டு இருக்கும். வாரெல்லாம் வந்தோடனே கொஞ்சம் இறங்குற மாதிரி இருந்து இப்போ திருப்பி மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி வருது. So next three to six months இப்படி தான் சுச்சுவேஷன் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி சார், நாம நிறைய விஷயங்கள் இந்த ப்ரோக்ராம்ல வந்து பேச போறோம். அதே மாதிரி நம்ம கிட்ட நிறைய வாசகர்கள் வந்து நம்மளுக்கு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. லாபம் கம்யூனிட்டியில இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் ஒண்ணு நல்லா பார்க்கலாம்.
ஓகே.
நீங்க சொன்னீங்க வாரம்னு சொல்லும் போது ஜென்ரலா சில விஷயங்கள் நான் கேட்க வேண்டியது இருக்கு. இப்ப சினாரியோ எப்படி சார் இருக்கு? நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போடலாமா வேண்டாமா அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பா ஒரு டாப் பர்ஃபார்மர் மாதிரி இந்த வருஷம் வந்து தங்கம் தான் வந்து நிறைய வந்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்களை சும்மாவே வேணாம், எல்லாமே தங்கத்திலேயே போடலாமா அப்படின்னு எப்பவுமே கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, எப்பயுமே பார்த்தீங்க, ஒரு ஒரு பொருள் விலை ரொம்ப ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் திருப்பி அடுத்த வருஷம் ஏறுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப கேப் ஆகும். இப்போ இப்போ நம்ம என்ன ஒன்னு எதிர்பார்க்கணும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயரும் வேர்ல்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் இருந்து வச்சுக்கோங்க, கோல்டு போகலாம். நெக்ஸ்ட் இயர் வேர்ல்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல் ஆகிடும் அப்படின்னு நீங்க நினச்சிங்கன்னா கோல்டு போகிறது வேஸ்ட்டு. ஏன்னா because next year return கொடுக்காது. Problem see gold is a long term investments. இந்த ட்ரேடருக்கு தான் இந்த மாதம், அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம். எனக்கு வந்து என்னோட இலக்குகளுக்கு, என்னோட குழந்தைகளோட திருமணத்துக்கு நான் நகை வாங்கணும், இல்லை என்னோட அசட் அலோகேஷனில் கோல்டு ஒரு டென் பர்சன்ட் இருக்கு நான் வாங்கணும், இதுக்கெல்லாம் டைமிங்கே கிடையாது. நீங்கள் கண்டினியூஸாக நடத்தணும். இப்போ ட்ரேடருக்கு தான் இது இந்த சைடில் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணலாம், பீக்கில் இருக்கு கோல்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கணும். அப்போ நீங்கள் ஒரு முதலீட்டாளர் இருந்தால் கோல்டை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, ஏன்னா நீங்கள் பண்ண போகிறது எஸ்ஐபி மெத்தடில் தான் நீங்கள் gold fund fund of funds வாங்க போறீங்க, இடிஎஃப்ல வாங்க போறீங்க. நீங்கள் ஆவரேஜ் தான் பண்ண போறீங்க. ஏன்னா ஒரு சின்ன முதலீட்டாளர் மூவாயிரம் ஐயாயிரம் தான் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க கோல்டில் ஸ்டார்ட் பண்ண, அது ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் வரப்போகுது இல்லை. அதனால gold as an asset class நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
பொதுவாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னாலே நம்ம கிட்ட வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, கோல் ஓரியன்டான கோல் ஓரியன்டான விஷயங்களுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். நிறைய பேர் என்னன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இந்த ஆப்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறமாட்டி திடீர்னு ஒரு ஐநூறுரூவா போடுறாங்க, ஆயிரம் ரூபா போடுறாங்க. வசதி உள்ளவங்க வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கூட எஸ்ஐபி வந்து போடுறாங்க. பட் கோல் ஓரியன்டாக தான் போடுறாங்களா அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. Why goals are very important? அந்த கோல்ஸுக்கு உங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து போடுறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுக்கு நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோல் ஓரியன்ட் அப்ரோச் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம் goal orient investment is better better. எங்களோட அனுபவத்தில் இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் எங்களோட அனுபவத்தில் பார்த்துருக்கோம், கோல் ஓரியன்டாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுறாங்க. கோல் ஓரியன்ட் இல்லாதவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லாமல் போய்ட்டு. எப்படி என்ன, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏதோ குட்டி குட்டியாக பணம் சேர்த்துனே வருவேன். திடீர்னு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு சேர்ந்துருக்கும் எக்ஸாம்பிளுக்கு. எனக்கு பார்த்தா திடீர்னு ஒரு ஐஃபோன் செவன்டீன் ஒன்று இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிடுவோம். நான் ரொம்ப டெம்ட் ஆகிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு, என் போ என் ஃபோன் பார்த்தா அந்த நேரம் பார்த்து சரியா ஒர்க் பண்ணாமல் ரிப்பேர் ஆகிடும். சரி பார்த்துக்கலாம், அந்த செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எடுத்து மேலே கொஞ்சம் லோன் எடுத்து ஃபோனை வாங்கிடலாம்னு வாங்கிடுவாங்க. அப்போ அந்த இலக்குகள் அடி வாங்கிடும். இப்போ இதுக்கே ரிவர்ஸில் வைக்கிறோம். எனக்கு வந்து இப்போதான் கல்யாணம் ஆயிருந்து, ரீசெண்டாக கல்யாணம் ஆயிருக்கு. ஏன்னா வந்து என்னோட குழந்தை ஒன்று பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது நெக்ஸ்ட் ஒன் டூ இயர்ஸில். அப்போ அந்த குழந்தைய படிக்கிறதுக்கு நான் அனுப்பணும். இப்போ அந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்கே நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஸ்கூலுன்ற பேரை யூஸ் பண்ணாலே ரெண்டு லட்ச ரூபாய் மினிமம் தேவை. அப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபாய் நான் சேர்க்கணும். அப்போ மாதம் மாதம் நான் ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய் சேர்த்துனே வந்தேன்னா ஒரு மூணு நாலு வருஷத்துல என்கிட்ட ரெண்டு லட்சம் இருக்கும். அப்போ நான் அது மாதிரி அந்த குழந்தையோட படிப்புக்காக நான் சேர்க்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஐஃபோன் செவன்டீன்ல ஐஃபோன் டுவெண்ட்டி வந்தால் கூட உங்க மைண்ட் என்ன இருக்கும்? குழந்தையோட படிப்புக்கு சேர்க்கிறேன், இதுலேருந்து எடுக்க முடியாது. அப்போ இலக்குகள் அடிப்படையில் இருந்தால் என்ன பண்ணோம், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கும். ஃபேன்சிக்கெல்லாம் நம்ம எடுக்க மாட்டோம். இல்லாட்டி ஒரு ரூபாய் எடுத்துன்னு வாங்க உங்களுக்கு ஃபோன் தரேன், ஒரு ரூபாய் எடுத்துன்னு வாங்க டிவி தரேன்னா நம்மளுக்கு மைண்ட் ஓடாது. ஏன்னா இந்த குழந்தையோட படிப்புக்கு சேர்க்கிறோம், இந்த நேரத்தில் நம்மளுக்கு சர்ப்ளஸ் பணம் கிடையாது, நம்ம எங்கேயும் எடுக்க முடியாதுன்ற மைண்ட் வரப்போ நம்மள நம்மளே ஃபைன் டியூன் பண்றதுக்கு வந்து இலக்குகள் அடிப்படையில் முதலீடு பண்றது எப்பயுமே பெஸ்ட்டான விஷயங்கள்.
இப்போ நிறைய பேர் வந்து தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காகவோ தங்களுடைய குழந்தைகள் படிப்புக்காகவோ இந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த கோல்ஸ் வந்து சில சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி சரியா தெரிஞ்சுக்காததுனால அந்த கோல் ஓரியன்டா போவோம் அந்த மிஸ் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? அதை எங்ககிட்ட கேளுங்க, நாங்க நிபுணர்கள்கிட்ட கேட்டு சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு நம்மள்கிட்ட வந்து நிறைய டவுட்ஸ் வந்தோட மக்கள் வந்து வந்திருக்காங்க.
ஓகே, வெரி குட்.
இளம்பிறை இந்த டவுட் வந்து கேட்டிருக்காரு. ஏற்கனவே இப்போ ஃபிஃப்டீன் தௌசண்ட் அவர் எஸ்ஐபி வந்து போட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி is around forty three அப்படின்ட்டு நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் சிக்ஸ்டி இயர்ஸ்ல அவர் வந்து ஒரு டூ க்ரோர் கார்பஸ் வந்து வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஸோ நீங்க என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க அவருக்கு?
இல்லை பார்க்கலாம். ரொம்ப ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் தான் அவரால் இன்வெஸ்ட் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரால் டூ க்ரோரே ரீச் பண்ண முடியாது.
ஏன்னா அவரால் ஒன் குரோர் தான் ரீச் பண்ண முடியும். இப்போ நம்ம twelve percent return average return எடுத்துக்கலாம். டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் நம்ம ஓவர் செவன்டீன் இயர்ஸ் பீரியட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அவரால் ஒன் குரோர் தான் ரீச் பண்ண முடியும், அவரால் பண்ண முடியாது. ஸோ அவர் என்ன பண்ணணும்னா, இப்போ அவர்கிட்ட மாதம் மாதம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கே இப்போ மாதம் twenty thousand rupees or twenty five thousand rupees invest பண்ணிட்டு ஸ்டெப் அப் பண்ண முடியும் என்னால அப்படின்னா நம்ம அவரை ஸ்டெப் அப் பண்ண வைக்கலாம். ஸ்டெப் அப்னா என்னன்னா, இந்த வருஷம் நான் சேர்க்கிறேன், அதுல ஒரு பத்து பர்சன்ட் நெக்ஸ்ட் இயர் ஆட் பண்றேன். இந்த மாதிரி அவர் ஆட் பண்ணினே வந்தாருன்னா பாஸ் பண்ணி, இப்போ ஒருத்தர் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்றாரு. அவர் என்னால நம்ம இலக்குகள் அடிப்படையில் ஒரு முப்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ண, அவரால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இருபத்தஞ்சாயிரம் நம்ம பத்து பத்து பர்சன்டா ஸ்டெப் அப் பண்ணிட்டே வரேன் ஓவர் the years அப்படின்னு சொன்னார்னா, இப்போ அவர் twenty five thousand step up பண்றாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் இருபத்தஞ்சாயிரம், அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய், இந்த மாதிரி ஆனுவலாக ஸ்டெப் அப் பண்ணலாம். அவர் பண்ணிட்டே வந்தாருன்னா அவர் ஆக்சுவல் கான்ட்ரிபியூஷன் கிட்டத்தட்ட ஒரு ninety five ninety five lakhs கிட்டத்தட்ட பண்ணியிருப்பாரு. டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் எடுத்தா அவருக்கு ரெண்டு கோடி போக முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி நேரங்களில் நிறைய முதலீட்டாளர்களுக்கு என்னன்னா இலக்குகள் இருக்கும், ஆனால் இன்னியோட சர்ப்ளஸ் ரொம்ப குறைவா இருக்கும். அந்த மாதிரி முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு எங்க இருக்கோ அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்டெப் அப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளால அஞ்சு பர்சன்ட் தான் ஸ்டெப் அப் பண்ணா starting five percent step up பண்ணுங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஒரு எட்டு பர்சன்டா பண்ணுங்க, பத்து பர்சன்ட் பண்ணுங்க, பன்னெண்டு பர்சன்ட் பண்ணுங்க, பதினஞ்சு பர்சன்ட் பண்ணுங்க. இப்போ யாருமே ஒருத்தர் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, இதே ஐம்பதாயிரம் லைஃப் டைம் ஃபுல்லாக சம்பாதிக்க போறது இல்லை. அவரோட வாழ்க்கை தரம் மாறப்போகுது. வேலை மாறினா திருப்பி ஒரு வாழ்க்கை தரம் மாறினா, வியாபாரம் பண்றதுனா வியாபாரம் பெருசா இருது, தன்மை மாறிடும். அப்போ தன்மை மாறும்போது ஸ்டெப் அப் மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி ஒரு கான்செப்ட், ஸ்டெப் அப் எஸ்ஐபின்னு ஒரு கான்செப்ட். யார் யார் பணம் இப்போ குறைவா இருக்காங்களோ அவங்களாம் ஸ்டெப் அப் எஸ்ஐபி இதை யூஸ் பண்ணி சேர்த்துனே வந்தாங்கன்னா இந்த இளைஞரையும் இந்த ரெண்டு கோடி ஈஸியாக அடைஞ்சிட முடியும்.
Sir, Dharani forty years old, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு லட்சத்தை எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க அவங்களுக்கு?
பார்க்கலாம், தாரணி வந்து இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி என்கிட்ட ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஒரு மூணு லட்சம் இருக்கு, தங்கத்தில் ஒரு அஞ்சு லட்சம் இருக்கு, நான் செல்வ மகள் திட்டத்தில் எதுக்கோ ஒன்று சேர்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு இன்ஃபர் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்தா நம்மளுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபிஃப்டீன் லேக்ஸ் இருந்தாலும் நம்ம எப்பயுமே சொல்ற ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அசெட் அலோகேஷன் இது மேண்டட்ரி உங்களுக்கு. இப்போ உங்கள்கிட்ட இருக்க ஃபிஃப்டீன் லேக்ஸ்ல சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து நீங்க பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல எடுத்துட்டு வரலாம். சிக்ஸ்டி பர்சன்ட்னா கிட்டத்தட்ட நைன் லேக்ஸ். நைன் லேக்ஸ் வந்து நீங்க ஒரு large cap, multi cap, mid cap இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர்றதுனால நீங்க ஸ்மால் கேப் அவாய்ட் பண்ணலாம். ஈவன் மிட் கேப் கூட ஃபர்ஸ்ட் இயருக்கு நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்க large cap, multi cap and நீங்க ஒரு ஹைபிரிட் ஃபண்டு, இதுல இந்த ஒன்பது லட்சத்தை பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணிடலாம். பேலன்ஸ் இருக்க ஆறு லட்சம் ரூபாய்க்கும் நீங்க ஒரு பத்து பர்சன்ட் கோல்டுக்கு போயிடலாம். ஸோ ஆறு லட்சத்துல பத்து பர்சன்ட்னா சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் கோல்டுக்கு போயிடும். ஸோ ரிமைனிங் இருக்கிற அந்த three lakhs forty thousand debt investments எடுத்துன்னு இருக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினன்ட்டாக இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எல்லாம் இறங்கிட்டே வருது. இப்போ நீங்கள் ஒரு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் மாதிரி ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ் பேங்க்ல போய் நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ நீங்கள் போட்டலாம். ஏன்னா because deposit insurance credit guarantee இருக்கிறதுனால உங்க deposit is given guaranteed by Reserve Bank of India, insurance cover கிடைக்குது. அது ஒன் டூ லேக்ஸ் போடலாம். நீங்க டெட் ஃபண்டும் எக்ஸ்போஷர் எடுக்கணும்னால பேலன்ஸ் இருக்க ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் நீங்க டெட் ஃபண்டு ஏதாவது ஒரு பாண்ட் ஃபண்ட்லயோ கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட்லயோ இது மாதிரி நீங்க பிரிச்சு ரெண்டுத்துலயும் எழுபதாயிரம் எழுபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இப்போ பங்கு சந்தையில வந்து நம்மளுக்கு ஆவரேஜா ஒரு twelve to thirteen percent return கிடைக்குதுன்னு எடுத்துப்போம். இப்போ நம்ம சிக்ஸ் சிக்ஸ்டி பர்சன்ட் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். Sixty percent thirteen percent return கிடைச்சுன்னா seven point eight percent உங்களுக்கு ஈக்விட்டியில் seven point eight percent return கிடைச்சிரும். இப்போ நம்ம இந்த ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ல போனால் எயிட் பர்சன்ட் அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஆவரேஜ் எட்டுலேருந்து எட்டரை பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ ஒன் லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா எட்டரை லட்சம் எட்டரை பர்சன்ட் அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைச்சதுன்னா அங்கே one point two one point three percent இருக்கும். அப்போ seven point eight percent plus one point two nine percent சம்பாரிச்சிடுவாங்க. இது ரெண்டுத்துல பேலன்ஸ் கோல்டில் நம்மளுக்கு ஒரு அறுபதாயிரம் இன்வெஸ்ட் பண்றாங்க, அது ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கிடைச்சதுன்னா அது ஒரு extra point six percent nine nine point six percent ஆகும். இப்போ பேலன்ஸ் இருக்கிற அந்த டெட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, அது ஒரு எயிட் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சுன்னா அது ஒரு ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் ஆகிடும். அப்போ கிட்டத்தட்ட லெவன் டு டுவெல் பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி அசட்ஸை கோல்டு, ஈக்விட்டி, டெட்டு, இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் இதுல பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா லெவன் டு டுவெல் பர்சன்ட் ஈஸியாக ஏர்ன் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு டெட்லையும் இருப்பாங்க, கோல்டுலையும் இருப்பாங்க, ஈக்விட்டிலையும் இருப்பாங்க. ஹை ரிஸ்க் ப்ராடக்ட் போகாம மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை அவாய்ட் பண்ணிட்டு லார்ஜ், இப்போ உங்களுக்கு தெரியும் லார்ஜ் கேப்னா இந்தியாவில் இருக்க டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ். இப்போ டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் மியூச்சுவல் ஃபண்டை மேனேஜ் பண்ணால் அது கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கடுத்து மல்டி கேப்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ மல்டி கேப்ல ரிஸ்க் வேணும்னா ஃபிளெக்ஸி கேப் ட்ரை பண்ணலாம். மல்டி கேப்ல வந்து ஒரு ரிஸ்க் என்ன, அவங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் அவங்களுக்கு சொல்லல, அவங்க ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்குன்னா ஃபிளெக்ஸி கேப்ல பண்ணலாம். ஃபிளெக்ஸி கேப்ல என்ன பண்ணுவோம், seventy eighty percent large cap invest பண்ணுவோம், பேலன்ஸ் தேர்ட்டி பர்சன்ட் கொண்டு வந்து மிட் கேப் அந்த மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் போர்ட்ஃபோலியோ கொஞ்சம் கன்சர்வேட்டிவான போர்ட்ஃபோலியோவா இருக்கும், ரிட்டர்னும் லெவன் டு டுவெல் பர்சன்ட் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இவங்க ஃபிஃப்டீன் லேக்ஸ் இந்த மாதிரி முதலீடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஜஸ்ட் ஒரு ஆடான ஒரு கேள்வி, போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் ஏன் ரொம்ப முக்கியம்?
இல்லை, போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் ஏன் முக்கியம்னா என்னன்னா, திடீர்னு பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், மார்க்கெட் இறங்கணும்னா பயந்து போய் பணத்தை எடுத்துருவோம். டெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம், ரிட்டர்னே வரலன்னு அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அதையும் பணத்தை எடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணால் நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு சுச்சுவேஷன் வரும். இப்போ நம்ம பார்க்கலாம், நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு சின்ன செடி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, பூமியை நோண்டி ஒரு சின்ன செடி வைக்கிறோம். நம்ம எதிர்பார்த்தது ஒரு மாசம் கழிச்சு இவ்வளோ பேர் ஹைட்ல வரணும்னு, அந்த செடி ஒரு மாசத்துல அவ்வளோ பேர் ஹைட்ல வராது. இவங்க என்ன பண்ணுவாங்க, வெயில் படாதனால சரியா வளர போலன்னா அந்த செடியை பிரிச்சு இன்னொரு இடத்துல வைக்கிறது, அந்த செடியை பிரிச்சு வைக்கல, மூணு மாசம் கழிச்சு அந்த செடி என்ன ஆயிருக்கும், செடியே இல்லாம போயிருக்கும். ஏன்னா புடிங்கி புடிங்கி வச்சா அது என்னைக்கு வளர போகுது. ஸோ அதனால அசட் அலோகேஷன் என்னன்னா உங்களுக்கு வரும்போதே கிளாரிட்டி வந்துடும், எந்த இடத்துல வெயில் இருக்கு, எந்த இடத்துல செடி வச்சா வளரும், அந்த செடி வளர்ற செடியா வளர்றத செடியா, இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்துடலாம். அப்போ முதலீடும் அதே மாதிரி நீங்க இது மாதிரி பண்ணா இந்த மாதிரி வளரும் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டீங்கன்னா நீங்க டெய்லி பதட்டப்பட மாட்டீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, டெய்லி காலையில ஒரு வாட்டி போர்ட்ஃபோலியோ, மத்தியானம் ஒரு வாட்டி, ராத்திரி ஒரு வாட்டி பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் என்னையவே ராத்திரி தான் அப்டேட் பண்றாங்க, காலையில ரெண்டு வாட்டி பாக்குறதுனால ஒன்னா போகுது. அப்போ நீங்க அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆயிட மாட்டீங்க. நான் லாங் டேர்ம் முதலீடு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் உங்க போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணீங்க, உங்களுக்கு பதட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு கிடைக்கும்.
ஸோ அடு அடுத்து ஜெனி ஜெர்லின் அப்படின்றவங்க நம்மளுக்கு ஒரு கேள்வி வந்து அனுப்பிச்சிருக்காங்க, ரொம்ப லாங்கா இருக்கு. சார் வணக்கம், கோட்டாக் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல நான் டைரக்டா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருஷத்துலேருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பணம் இருக்கும்போதெல்லாம் ஒரு அஞ்சாயிரம், பத்தாயிரம், முப்பதாயிரம் இது மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணேன். இப்போ வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நான் அதை போட்டிருக்கேன். ஒரு ஐம்பத்தி ரெண்டு மாசமா அதை நான் போட்டுட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் எந்த பணமும் நான் எடுக்கல. எனக்கு முப்பத்தி அஞ்சு வயசாகுது, கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு பொன் குழந்தை ரெண்டரை வயசுல வந்து இருக்காங்க. எனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு, ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் ஆனால் இன்னும் போடலைன்றாங்க. கடன் எதுவும் கிடையாது எனக்கு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல கொஞ்சம் ஸ்டாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன், அதோட ஸ்டாக்ஸோடைய இது வந்து ஒரு சிக்ஸ் லேக் எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் நான் வச்சிருக்கேன் அப்படின்றாங்க. வேற நல்ல ஸ்டாக்ஸ் ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்றாங்க. சில ஸ்டாக்ஸ் மென்ஷன் பண்றாங்க, doctor Reddy's, Infosys, Natco, Tata Motors and Gold Bees இதெல்லாம் வச்சிருக்காங்களா அவங்க. அதே மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் தொடர்ந்து நான் ப- பண்ண போறேன், இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நான் கன்டினியூ பண்ணுவேன் அப்படின்றாங்க. ஆஹ் எனக்கு சொந்தமா வீடு இல்லை, நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் செல்வமகள் திட்டத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கார்பஸ் நான் அதில் சேர்த்துருக்கேன் அப்படின்றாங்க. இதுக்கு மேலே எழுபது பவுன் நகையும் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்றாங்க. வீட்டில் வீடு வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க, ஆனால் எனக்கு இப்போதைக்கு நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்றாங்க. ஸோ உங்களுடைய ஆலோசனை என்ன? ஸோ ஜென்ரலாக அவங்களுக்கு ஒரு ஒரு அட்வைஸ் நீங்கள் வந்து தரலாம், ஆஹ் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி கன்டினியூ பண்ணிட்டு. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு அஞ்சு வருஷம் கேட்டிருக்கேன்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க.
பார்க்கலாம். இவங்க இவங்க என்ன என்ன பண்றாங்க, ஒரே ஒரு ஃபண்ட் எடுத்து அது பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. இப்போ கோட்டக் ஃபிளெக்ஸி கேப் தான் ஓரளவுக்கு ரீசனபிளாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. It's not பேடுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை விட கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதை டைவர்சிஃபை பண்ணாமல் இவங்க ஒரே ஃபண்டு உள்ள போயிருக்காங்க, ஸ்டாக்ஸில் வாங்கியிருக்காங்க. அப்படிலேருந்து நம்ம ஸ்டாக் இண்டிவிஜுவல் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து நம்ம இந்த பிளாட்ஃபார்மில் நம்ம பேசுறதே கிடையாது. நான் அவங்களுக்கு இருக்கிற டாக்டர் ரெட்டிஸையோ எதையும் நம்மளால கமெண்ட் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். நம்ம செல்வ மகளை இன்வெஸ்ட் பண்ணாங்க கிளியரா டெட் அலோகேஷன்ல பெஸ்ட் ப்ராடக்ட். செல்வ மகள் வந்து one of the best product. இந்த கவர்மெண்ட் செட்டப்போ இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் எம்ப்ளாய் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இல்லாதவங்களுக்குலாம் செல்வ மகள் திட்டம் மாதிரி ஒரு நல்ல கான்செப்ட் அவங்களுக்கு. ஏன்னா இங்கேயும் எம்ப்ளாய் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல கட்டினாலும் அவங்களுக்கு eight point two eight point five percent return கிடைக்கும். செல்வ மகள்லையும் eight point two percent return கிடைக்கும். ஸோ அதனால அது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு returns. Eight to eight point five மாறிட்டே இருக்கும் ஃபிளெக்சிபிள் செல்வ மகள்ல. அதனால டெட் அலோகேஷன்ஸ் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஈக்விட்டி வந்து நல்ல பீரியட்ல என்டர் ஆனதுனால இவங்க தப்பான ஸ்டாக் இருந்தா கூட ஒரு அளவுக்கு ஆவரேஜா ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்ல ஸ்டாக் டிசைட் பண்ணாம அந்த கோவிட் பீரியட்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே நீங்க நல்லா உட்காந்துருக்காங்க. இவங்க யாரோ ஒரு அட்வைஸை வச்சு நல்ல புரோக்கர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் இன்னும் கொஞ்சம் ரிட்டர்ன் கூட வந்திருக்கலாம். ஸோ இப்போ இது ஒரு நம்ம டிஃப்ரெண்ட் டைம்ல நான் கோட்டக் ஃபிளெக்ஸ் கேப்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணி நைன் லேக்ஸ். இப்போ நம்ம பார்க்கலாம் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துன்னா சிக்ஸ் இயர் கழிச்சு இந்த பணம் டபுள் ஆயிடும். இப்போ உங்கள்கிட்ட ஃபிஃப்டீன் லேக்ஸ் இருக்கு, டுவெல் பர்சன்ட் ரிட்டர்னா சிக்ஸ் இயர்ல எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட இந்த ஃபண்ட்லேயே போயிடலாம். செல்வ மகள் லாங் டேர்ம் குழந்தையோட படிப்புக்கு அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம இந்த தேர்ட்டி லேக்ஸ் இருக்கும். இப்போ இவங்க வீடு கட்டணும்னா எவ்வளவு வேல்யூன்னு சொல்லலை. For probably will assume that இவங்களுக்கு ஒரு வீடு ஒரு முப்பது நாற்பது லட்சத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க இன்னைக்கு. அது மேபி இன்னொரு ஆறு வருஷம் கழிச்சு maybe sixty seventy lakhs sixty fifty sixty lakhs போறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. இவங்கள்ட்ட இருக்க பணத்தை ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்க லோனை வந்து இப்போ இனிஷியல் பேமெண்ட்டாக வச்சுக்கலாம். இல்லை தேர்ட்டி பர்சன்ட் இனிஷியல் பேமெண்ட் வச்சுட்டு பேலன்ஸ் அங்கே sixty lakhs total property cost வருதுன்னா, ஏன்னா ஊர்ல இருக்குன்னு சொல்றாங்க, சிக்ஸ்டி லேக்ஸ் கட்டுறாங்கன்னா அதுல ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் லோன் எடுக்கணும், முப்பத்தாறு லட்சம் லோன் எடுக்கணும். இப்போ அக்குமுலேட்டட் வேல்யூ தேர்ட்டி லேக்ஸ் இருக்கும். தேர்ட்டி லேக்ஸ்ல டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸை வந்து இனிஷியல் டவுன் பேமெண்ட் அந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணி balance thirty six lakhs loan எடுத்துட்டு அவங்க ஒரு பதினஞ்சு வருஷம், ஏன்னா அப்போ அவங்களுக்கு வந்து நாற்பத்தோரு வயசு இருக்கும். அப்போ அவங்க நெக்ஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷம் கட்டுறேன்னா ஆவரேஜ் தௌசண்ட் ருபீஸ் வரும். அப்போ முப்பத்தாறு லட்சம் லோன் எடுத்தீங்கன்னா நீங்கள் எயிட் பர்சன்ட் ப்ளஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருந்தால் முப்பத்தாறாயிரம் ரூபாய் இஎம்ஐ வரும். ஸோ முப்பத்தாறாயிரம் மேலே இவங்க சம்பளம் இருந்தாலும் ஒரு முப்பத்தாறு லட்சம் லோன் போட்டு கட்டிக்கலாம். இல்லை அவங்களோட வருமானம் கம்மியான வீடு அறுபது லட்சத்துக்கு ஐம்பது லட்சம் budget டாக வச்சு நம்ம வீடை கட்டி பண்ணிக்கலாம். ஸோ இவங்களோட ஐடியா என்னன்னா ஒரே ஸ்கீமை வச்சு அது பின்னாடி பண்றதுக்கு அட்லீஸ்ட் ரெண்டு மூணு ஃபண்ட்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஒரு லார்ஜ் கேப், ஒரு ஃபிளெக்ஸி கேப், ஒரு மல்டி கேப், இந்த மாதிரி கான்செப்ட்ல இருந்தா கூட திடீர் நாளைக்கு ஏதோ ஒரு ஃபண்டு பர்ஃபார்மே பண்ணல. இப்போ ஒரு ஃபண்ட் இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தான் எந்த ஃபண்டு பேர் எடுத்தாலும் அவங்க தான் டாப்ல இருந்தாங்க. இப்போ திடீர்னு லாஸ்ட் ஒரு six months one year under perform பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த அண்டர் பர்ஃபார்ம் ரெண்டு மூணு வருஷம் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு வருஷத்தோட மார்க்கெட் ரேலி நீங்க விட்டுடுவீங்க. மூணு வருஷம் கழிச்சு மார்க்கெட் ஒரு ரெண்டு வருஷம் டல்லா போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அஞ்சு வருஷம் உங்களோட அக்குமுலேட்டட் வேல்யூக்கு ரிட்டர்ன்ஸ் எல்லாம் போயிடும். அப்போ நம்ம சின்ன அமௌண்ட் இருந்தால் கூட ஒரு ரெண்டு மூணு ஃபண்ட்ல டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கிறது என்னன்னா ஆவரேஜ் ரிட்டர்ன் நம்ம எப்பயுமே சொல்றோம் ஃபேன்சி ரிட்டர்ன் வேண்டாம், நம்மளுக்கு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன் போதுன்றோம். டுவெல் பர்சன்ட் ரிட்டர்னை பார்த்துக்கலாம். இவங்க ஸ்டாக்ஸ்ல என்ன பண்ணணும்னா அவங்க அதிவேகமா ஏதாவது ஸ்டாக்ஸ் ரிட்டர்ன் கொடுத்துருது, ஃபண்டமெண்டலை தாண்டி அதோட ரிட்டர்ன் கொடுத்துருந்தா அதை வேணா அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, நம்ம ஆவரேஜா ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிட் பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துல முந்நூறு பர்சன்ட்லாம் கொடுத்துருக்கு. சும்மா எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்றோம்னா டாடா மோட்டர்ஸ் சொல்லலாம். டாடா மோட்டர் ரொம்ப கம்மியா இருந்து, ஸ்டேட் பேங்க் கம்மி கம்மியா இருந்து இப்போ நாலு வருஷத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி அப்நார்மலா ரிட்டர்ன் கொடுக்கும்போது நீங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணி திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க போர்ட்ஃபோலியோ இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணாங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்ல அவங்க வீடு வாங்குறதுக்கு கொஞ்சம் ஏதுவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே வணக்கம், என் பெயர் விக்ரம், எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது அப்படின்னு சொல்றாரு. சென்னை பூந்தமல்லியில ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆர்டியில தான் நான் எப்பவும் வந்து காசு போட்டு நான் எடுக்கிறது வழக்கம். ஆனால் சில பேர் இப்போ எனக்கு அதுக்கு பதிலாக லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணம் போடுங்கன்னு சொல்றாங்க. லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன? இப்போ நான் ஆர்டியில போடுற மாதிரி அதில் சேர்த்து அதில் நான் நினைக்கிறப்ப காசை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
இப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், savings bank account is equal to liquid fund அப்படின்னு சொல்றேன். இப்போ நான் நிறைய பேருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்னால என்னன்னு புரியாது, ஆனால் நிறைய பேருக்கு பேங்கிங்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம பேங்கை வச்சு வச்சு இதை கம்பேர் பண்ணணும். நம்மளுக்கு நார்மலாகவே ஒரு ஒரு பொருள் சூடாக இருக்கு, ஒரு பொருள் கோல்டாக இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதோட வெப்பத்தை பார்த்து ரெண்டோட வெப்பமும் வேற வேற மாதிரி இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் நம்ம கம்பேர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம பேங்க்ல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அது மாதிரி எடுத்துட்டு வந்து கம்பேர் பண்ணா இருக்கும். அப்போ பேங்க்ல சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்னா மியூச்சுவல் ஃபண்ட் அது பேர் லிக்விட் ஃபண்டு. நீங்க ஆர்டி அப்படின்னு அங்கே சொன்னீங்கன்னா இங்கே monthly monthly short term income funds, ultra short term fund இது மாதிரி இருக்கு. இப்போ ஆர்டின்றது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு தான் ஆர்டி போடுவோம். அப்போ நீங்க ரெண்டு மூணு வருடத்துக்கு முதலீடு பண்ண போறீங்களா, இல்லை போட்டு போட்டு மூணு மாசத்துல எடுக்க பண்ணல, அப்புறம் மூணு மாசத்துல யாருமே ஆர்டி போட்டு எடுக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ அவருக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த கொஸ்டினே அவருக்கு இன்னும் கொஞ்சம் கிளீனா ஃப்ரேஸ் பண்ணிருக்கணும். இப்போ நான் ஆர்டி மூணு வருஷத்துக்கு போட போறேன், அதை நான் லிக்விட் ஃபண்ட்ல போட போறோமா அப்படின்னு கேட்டிருந்தானா அது தவறான விஷயங்கள். ஏன்னா because liquid ஃபண்ட்ன்றது நம்ம என்ன சொல்றோம்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சிருப்போம், எப்போ பணம் தேவையோ அப்போ குடன்னு எடுக்கிற மாதிரி ஒரு பணத்தை தான் நம்ம லிக்விட் ஃபண்ட்ல வைக்கிறது. அது நம்மளுக்கு சராசரியா ஆறுல இருந்து ஏழு பர்சன்ட் கிடைக்கும் ரிட்டர்ன்ஸ்.
ஸோ அதனால லிக்விட் ஃபண்ட்ஸ் இவருக்கு செட் ஆகாது. ஆர்டின்ற வேர்டு யூஸ் பண்ணுறதுனால அது deposit, R D means deposit, recurring deposit தானே. டெபாசிட் வேர்டுன்ற போது it's at least beyond one two years period தான். இப்போ இவருக்கு பங்குச்சந்தை பற்றி எனக்கு தெரியாது, ரொம்ப பயம் அப்படின்னு சொன்னார்னா இவர் என்ன பண்ணா ஒரு balance advantage fund, arbitrage fund, இந்த மாதிரி ஃபண்ட்ல இவர் இந்த ஆர்டிக்கு பதிலாக இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல எப்பயுமே தெரியும், ஒரு வருஷத்துக்குள்ள எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் லோடு வரும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா எக்ஸிட் லோடு கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் நீங்க ஒன் இயருக்கு மேலே போய் எடுத்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உங்களோட ப்ராஃபிட்ல பண்ணுவோம். Up to lakh and twenty five thousand உங்களுக்கு டாக்ஸ் கிடையாது. இவர் சின்ன முதலீட்டாளர் இருந்து மாசம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா கூட ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் ரூபாய் பெருமானம் வள- அது பெருசா இன்க்ரீஸ் ஆனா கூட ஒரு டாக்ஸ் வராது. அப்போ லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் கிடையாது, எக்ஸிட் லோட் கிடையாது. அப்போ இவர் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் ஆர்பிட்ரேஜ் ஃபண்டோ இல்ல பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டோ இந்த மாதிரி ஃபண்ட்ல இனிஷியலா ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் பங்கு சந்தை பத்தி புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஆர்டியில எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லியிருந்தாருன்னா நம்ம பிரிச்சு பிரிச்சு போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆர்டி வந்து ஒரு மூணு வருஷம் ஆர்டி போட்டுக்கோங்க, மூணு வருஷம் எஸ்ஐபி போட்டுக்கோங்க, கொஞ்சம் பில்ட் பண்றதுக்கு பெருசா இருக்கும்லாம். பட் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது அடுத்த வாட்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கேட்டாங்கன்னா ஆன்சர் ரொம்ப நியரஸ்ட் ஆன்சர் நம்மளால கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. அதனால ஆர்டின்ற வேர்டு யூஸ் பண்ணதுனால லிக்விட் ஃபண்ட் இதுக்கு யூஸ் ஆகாது. இவர் ரொம்ப டெட் ஃபண்ட்லேயே வேணும்னா ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ்ல எங்கேயாவது ஒரு ஆர்டி போடுறது பெட்டரான விஷயங்களா இருக்கணும்.
Thank you so much. இன்னைக்கான கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து பதிலளிச்சிங்க. இன்னைக்கு கேள்வி கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதில் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு எபிசோட்ல உங்களுக்கு டைம் பர்மிட் பண்றப்ப நம்ம கண்டிப்பா உங்களை இன்னொரு தடவை வந்து சந்திக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கோம். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க சொல்லலாம் சார்.
கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க, நான் என்னோட ஐடியா என்னன்னா, நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நீங்க இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் சப்சிக்வெண்ட் வீக்ல கொடுத்துட்டீங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இவங்க அந்த டேட்டா ஷீட்டை ஃபில் பண்ணிட்டு கேள்விகளை அமிச்சாங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும், அவங்களுக்கு நல்ல ஆன்சர் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. முதலீட்டுல எப்பயுமே நீங்க நாளைக்கே கோடீஸ்வரன் ஆகணும், ஆறு மாசத்துல கோடீஸ்வரன், ஒரு வருஷத்துல கோடீஸ்வரன்ற எண்ணத்துல முதலீட்டுக்கே வராதீங்க. முதலீடுன்றது எப்படி நம்ம ஒரு வீட்டுல மரம் வச்சா அது வளர்றதுக்கு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும். எப்ப நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை ஒரு காலேஜ் போறதுன்னா பதினஞ்சு பதினெட்டு வருஷம் ஆகுது நம்மளுக்கு. ஸோ இந்த பதினெட்டு வருஷம் நம்ம வெயிட் பண்றதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் முதலீடுகள். அப்போ இலக்குகள் அடிப்படையில் இருக்கும்போது எந்தெந்த பீரியட்ல என்னென்ன பணம் தேவை நம்மளுக்கு கிளியரா தெரியும். அப்போ இலக்குகள் அடிப்படையில முதலீடுகள் ஆரம்பிக்கிற எல்லா முதலீட்டாளரும் மோஸ்ட்லி சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலீட்டு பண்ணணும்னு ஆரம்பிப்பா இலக்குகள் அடிப்படையில் முதலீடு தொடங்க தொடங்குங்க, அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
Sure sir, that's a great piece of advice. Thank you so much sir.
Thanks.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.